ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் மறுபிறப்போட சாப்டர் அஞ்சையும் ஆறையும் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு சாப்டர் அதோட முடிஞ்சிருக்கும்னா, நம்ம ஹீரோவை பழி வாங்கிறதுக்காக அந்த கிப்சன் ஃபேமிலியோட ஹெட் வந்திருப்பான். நம்ம ஹீரோ அவனை அடிச்சே கொண்டு இருப்பான். அதோட தான் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டரோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோவோட ரூமுக்கு வெளியே தான் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா இருக்க வேலைக்காரங்க எல்லாரும் மருந்தையும் சுடுதானியும் தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ அந்த கிப்சன் கூட போட்ட சண்டையெல்லாம் அடிபட்டு அந்த ரூமுக்குள்ளே படுத்துக்கிட்டு இருக்கான். அங்கே நம்ம சர்வெண்ட் வந்துட்டு, யங் மாஸ்டர் உங்கள் மருந்து ரெடியாயிருச்சுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை வாங்கி நம்ம ஹீரோ குடிச்சிக்கிட்டு இருக்கப்ப உங்கள் உடம்பு இந்த ஒரு வாரத்தில் நல்லாவே சரியாயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ நடந்ததை யோசிச்சு பார்க்குறான். அந்த சண்டைக்கு அப்புறம் நம்ம ஹீரோவோட நிலமை ரொம்பவே மோசமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஹீரோ அவனோட மெரிடியன் பாயிண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணனால அது நம்ம ஹீரோவோட லைஃப் ஃபோர்ஸ் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு அந்த மருந்தை குடிச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு, நான் என்னோட உண்மையான உலகத்துக்கு போகிறதுக்கு எனக்கு செலஸ்டியல் பேலஸ் ஸ்டேஜுக்கு போனால் தான் முடியும். அதுக்கு இன்னும் எனக்கு ரொம்ப நேரம் இல்லை, நான் சீக்கிரமாக என்னோட பவர் அதிகரிக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் மேயர் மேன்சன் சொல்லி ஒரு இடத்த தான் காட்டுறாங்க. அதுக்கு வெளியே பார்த்தா ரெண்டு பேர் கழுகுல பறந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதில் வயசானவரை நம்ம கொண்டா வச்ச தாத்தான்னு சொல்லி வச்சுக்குவோம், இன்னொருத்தனா புளு மண்டைன்னு சொல்லி வச்சுக்குவோம். அவங்க ரெண்டு பேரும் வந்து மேயர் மென்சன் முன்னாடி இறங்குறாங்க. அவங்களாம் வரவேற்க ஒருத்தர் வராரு. அவர் தான் அந்த ஃபயர் சேர் சிட்டியோட மேயர். அது மட்டும் இல்லை, நம்ம வில்சன் ஃபேமிலியோட கெட்டி அவரோட பொண்ணை தான் நம்ம ஹீரோவுக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க. அவங்க இருந்துட்டு அந்த கொண்டை வச்ச தாத்தாவையும் அந்த புளு மண்டைன்னு வரவேற்கிறாரு. அதுக்கு அந்த கொண்டை வச்ச தாத்தா வந்துட்டு, இந்த வயசானவனை வரவேற்கிறதுக்காக எதுக்கு நீங்களே வந்திருக்கீங்க, நீங்கள் எங்களோட யங் மாஸ்டரோட வருங்கால மாமனார், இதெல்லாம் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு அவருக்கு திருப்பி மரியாதை செலுத்துறான். என்னது இவங்க யங் மாஸ்டரோட மாமனார், அப்போ நம்ம ஹீரோவோட மாமனார் இல்லையா? சரி வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த மேயர் இருந்துட்டு, நான் என் முன்னுக்கு அவசரப்பட்டு சின்ன வயசுலேயே ஒரு உதவக்கரையை நிச்சயம் பண்ணி வச்சுட்டான். அவன் வேற இப்போ ஏதோ சீக்ரெட் டெக்னிக்கே கற்றுக்கிட்டான். அவன் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தாமல் ஏதோ பிரச்சனை பண்ணுவான் போலன்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட கொண்ட வச்ச தாத்தா இருந்துட்டு டெரராக அப்படி அவனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் யாரை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அது நம்ம ஹீரோவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொண்ட வச்ச தாத்தா சொன்னதை கேட்ட மேயர் இருந்துட்டு, நான் இதை சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த ஒன்றுத்துக்கும் உதவாதவன் அதான் அந்த லார்சன் ஃபேமிலியை சேர்ந்தவன், அந்த எட்டாவது லெவலில் இருக்கக்கூடிய கிப்சன் ஃபேமிலியோட கெட்ட இப்போ தான் கொண்டானான்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு காண்டான புளு மண்டை வந்துட்டு அவனோட சக்தி எல்லாத்தையும் பயங்கரமாக வெளியே விட்டுட்டு அவன் வந்து வெறும் லெவல் எயிட்டில் இருக்கவனை கொண்டுட்டு அவன் பெரிய ஆளான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்து அவனை தடுத்துட்டு, மிஸ்டர் வில்சன் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்படி அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா அவன் குடும்பத்தையே அழிச்சிடறோன்னு சொல்லி டெரராக சொல்கிறாரு. இப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீனில் நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோவோட சர்வன்ட் இருந்துட்டு, யங் மாஸ்டர் யங் மாஸ்டர் அந்த வில்சன் ஃபேமிலியை சேர்ந்தவங்க வராங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே ஓடி வராரு. அதை கேட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு, என்னது வில்சன் ஃபேமிலி, அது அந்த செரின் பொண்ணோட ஃபேமிலிலாம் சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு கடைசியாக அவங்க அப்பா நம்ம ரெண்டு பேரும் சந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ராயல் அகாடமிக்கு அனுப்புறாருன்னு சொல்லி சொன்னதை நினச்சி பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ஒரு வில்லங்க முடிச்சவனா இருக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு வெளியே வந்து பார்க்குறான். அங்கே அவங்க மூணு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே மாமனாருக்கு என்னோட வணக்கங்கள்னு சொல்லிட்டு வணங்குறான். அதை கேட்டு கொண்ட வச்ச தாத்தா இருந்துட்டு அவரோட சக்தியை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவை கிட்ட இழுத்துட்டு, நீ இனிமேல் இவரை இப்படி கூப்பிட தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை வந்துட்டு கொடுன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த புளு மண்டை வந்துட்டு ஒரு சின்ன பெட்டியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு எங்கள் யங் மாஸ்டர் கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி கொடுக்குறேன், இல்லைனா நீலாம் அதுக்கு தகுதியே இல்லாதவன்னு சொல்லி சொல்கிறான். அதை பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு இங்கே என்ன நடக்குது, ஆனால் இங்கே நடக்கிற எதுவும் நல்லதுக்கு மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த பொட்டியை வாங்கி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி பார்த்துட்டு இருக்கப்ப அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்துட்டு இன்னும் எவ்வளோ நேரம் வெளியே பார்த்துட்டு இருக்க போற, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருன்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு பிள்ளை இருக்குது. நம்ம ஹீரோ அந்த பிள்ளை பார்த்துட்டு என்னது இந்த பிள்ளை, இந்த பிள்ளை ஹோலி பேச ஸ்டேஜுக்கு மேலே இருக்கவங்க தான் யூஸ் பண்ணணும், ஆனால் எதுக்காக நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறப்ப அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்துட்டு இந்த பிள்ளை நீ சாப்பிட்டா உடனே உன்னோட சக்தி அதிகரிக்கும், உடனே இந்த பிள்ளை சாப்பிடுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோ அந்த பிள்ளை பார்த்துட்டு இந்த பிள்ளை ஹோலி பேச ஸ்டேஜுக்கு கீழே இருக்கவங்க சாப்பிட்டா அது அவங்கள கொன்னுடும் அப்படின்னா அந்த வயசானவர் என்னை கொல்ல பார்க்குறாரா, அது மட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்சு இவர் ஏற்கனவே ஹோலி பேச ஸ்டேஜுக்கு மேலே இருக்கணும், என்னால் இவர் கூட சண்டையும் போட முடியாது, எனக்கு தெரிஞ்சு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த பெருசுக்கிட்ட போயிட்டு ரொம்பவே நன்றி, எனக்கு இந்த பில்லு ரொம்பவே உதவியாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். அதை பார்த்தா புழு மண்டி வந்துட்டு என்ன ஒரு முட்டை பையன், இவனை பார்த்தா அந்த மேயர் பயந்து, அது மட்டும் இல்லை இவன் அந்த செரின் பொண்ணுக்கு தகுதியானவனே இல்லைன்னு சொல்லி யோசிக்கிறான். அதே சமயத்தில் அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை எடுத்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அப்படியே இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டேன்னா எங்கள் எங் மாஸ்டரும் சந்தோஷமாயிருவாருன்னு சொல்லி சொல்கிறதோட இந்த சாப்டர் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க சாப்டர் ஆற பார்க்கலாம். சாப்டரோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோ என்னது உங்களோட யங் மாஸ்டர் அது யாருன்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கு அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்துட்டு எங்களோட யங் மாஸ்டர் ரியான் அவர் மேன்சன் ஃபேமிலியோட மூணாவது வரிசை, அவர் இப்போ சன்மூன் செக்டோட அவுட்டர் டிசபிளாக இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ அப்படி அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த புளு மண்டி வந்துட்டு ஆமாம் உன்ன மாதிரி முட்டா பயலுக்குலாம் அது எப்படி தெரிய போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த ரீஜன்லேயே அந்த சன்மூன் செக்ட் தான் பெருசு, அது மட்டும் இல்லை அங்கே என்ன முடியாத அளவுக்கு கல்டிவேட்டர் இருக்காங்க, அது மட்டும் இல்லை உங்கள் ஈகிள் பர்க் மாதிரி பத்து மடங்கு சேர்ந்தது தான் அந்த சன்மூன் செக்ட்டுன்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் நம்ம ஹீரோ வந்துட்டு மறுபடியும் குழந்தை மாதிரி பண்ணிட்டு அந்த ரியான் எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு முன்ன பின்ன தெரியாது, எனக்கே இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டு மனசுக்குள்ளே அந்த செரின் பொண்ணு அவளும் அங்கே தானே இருக்கா, ஒருவேளை இவங்க என்னை கொல்ல பார்க்குறதுக்கும் அவளுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கப்ப அந்த கொண்ட வச்ச தாத்தா வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம ஹீரோட்ட கொடுத்து நம்ம ஹீரோவை படித்து பார்க்க சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் படித்து பார்க்குறான். அதில் நம்ம ஹீரோவுக்கு அந்த செரின் பொண்ணுக்கு நடந்த நிச்சயதார்த்தம் செல்லாதுன்னு சொல்லி போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு மிஸ்டர் வில்சன் இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டுட்டு மனசுக்குள்ளே எங்கள் அப்பாவும் இந்த வில்சனும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி கேள்விப்பட்டேன், ஆனால் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் அவன் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறான் அப்படின்னா இவன் இவ்வளோ கேவலமானவன்னு சொல்லி யோசிக்கிட்டு இருக்கப்ப அதே சமயத்தில் அந்த முழு மண்டையை வந்துட்டு நம்ம ஹீரோ ஒரு அடி அடிச்சுட்டு என்ன கேள்விலாம் கேட்குற வாயை மூடிட்டு இதில் கையெழுத்த போடுறான்னு சொல்லி நம்ம ஹீரோவை மிரட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கள் யங் மாஸ்டர் ரியான் திறமசாலி பலசாலி ரொம்ப பெரிய பணக்காரர், அது மட்டும் இல்லை ரொம்பவே அழகானவர், அது மாதிரி ஒருத்தரை சூஸ் பண்ணாமல் எந்த பொண்ணோட உன்ன மாதிரி ஒரு முட்டா பையில சூஸ் பண்ணணும்னு நினச்சேன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களோட யங் மாஸ்டரும் அந்த சரின்னு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க, அவங்க வழியில் குறுக்க வராதடான்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட நம்ம ஹீரோ வந்துட்டு என்னது என்ன மாதிரி ஒரு தோதாங்கொழியை பிடிக்காம ஒரு பவர்ஃபுல்லான யங் மாஸ்டரை சூஸ் பண்ணிட்டல அப்படின்னா அந்த உலகத்தில் உண்மையான அன்புக்கெல்லாம் மரியாதை இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த புளு மண்டையனை பற்றி இப்போ நீ என்னடா சொன்னேன்னு சொல்லிட்டு டெரடா அவனோட சக்தி எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரான். அதை பார்த்தா ஒரு பெரிய சிங்கம் மாதிரி இருக்குது. அதை பார்த்தா அந்த புளு மண்டையை இருந்துட்டு இது என்ன பயங்கரமான சக்தியாக இருக்குது, இது எங்கேருந்து வரும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு மறுபடியும் குழந்தை மாதிரியே மாறிட்டு ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் சரிதான், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவனோட விரலை அவன் வாயில வச்சு கடிச்சு அந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டு நான் இனிமேல் அவங்க விஷயத்தை தலையிட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறதோட இந்த சீன் முடிஞ்சிருச்சு. அடுத்த சீனில் நம்ம ஹீரோவோட வீட்டை தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோ உட்காந்துக்கிட்டு இந்த பிள்ளை சரியான நேரத்தில் தான் என்கிட்ட வந்திருக்கு, இந்த பிள்ளை யூஸ் பண்ணி நான் சீக்கிரமாக என்னோட சக்தியை அதிகரிக்கணும், அதுக்கப்புறம் அந்த சன்முன் சக்தி எனக்கு தெரிஞ்சு அங்கே போனால் என்னோட சக்தியை இன்னும் சீக்கிரமாக அதிகரிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அங்கே நம்ம சர்வெண்ட் நிறைய மூலிகை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட நீங்கள் கேட்ட எல்லா மூலிகையும் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அதை டேபிளில் வச்சுட்டு போக சொல்கிறான். அவர் அதை டேபிளில் வச்சுட்டு அழுதுகிட்டே யங் மாஸ்டர் அந்த திருட்டு பயல்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, உங்கள் அப்பா அவங்களுக்காக உயிரே விட்டு இருக்காரு, ஆனால் அவனுங்க அதெல்லாம் மறந்துட்டு உங்களுக்கே இப்படி பண்ணிட்டானுங்களேன்னு சொல்லி சொல்ற. அதை கேட்டால் நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த செரின் பொண்ணுலாம் ஒரு ஆளே இல்லை, அவளோட ஒரு நல்ல பொண்ணு எனக்கு கிடைக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திருட்டு பயலுங்களுக்காக நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதுக்கு உங்களோட உதவியும் தேவை, அதனால் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் காதில் போய் ஒரு ஐடியாவை சொல்கிறேன். அது என்னன்னு சொல்லி நமக்கு காட்டல. அதை கேட்டால் சர்வன் வந்துட்டு யங் மாஸ்டர் எனக்கு என்னமோ இது ஒரு நல்ல ஐடியாவாக தெரியலன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு நம்ம ஹீரோ வாங்கிட்டு வந்த மூலிகை எல்லாத்தையும் வச்சு ஒரு பிள்ளை செய்ய ஆரம்பிக்கிறான். மூலிகை எல்லாத்தையும் எடுத்து பர்னஸில் போட்டுட்டு இந்த பிள்ளை தனியாக சாப்பிட்டா தானே பிரச்சனை, ஆனால் இந்த பிள்ளை டிராகன் பிள்ளையோட சேர்ந்து சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை, மற்ற எல்லா பிரச்சனையும் டிராகன் பிள்ளையை பார்த்துக்குன்னு சொல்லி சொல்லிட்டு டிராகன் பிள்ளை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் மேயரை தான் காட்டுறாங்க. அவர் வந்துட்டு என்னது ஜேமி லார்சன் சீக்கிரமாக செத்துருவானா, அது உண்மைதானான்னு சொல்லி சந்தோஷமாக கேட்குறாரு. அப்போ அவர் முன்னாடி இருக்க ஒருத்தர் இருந்துட்டு ஆமாம் அது உண்மைதான், அவன் யூஸ் பண்ண சீக்கிரம் டெக்னிக் கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட உயிரையே எடுத்துக்கிட்டு இருக்கு, அவனோட சர்வெண்ட் அவனை காப்பாற்றுறதுக்காக டாக்டரை தேடிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை நான் என்னோட ஆளியை லார்சன் ஃபேமிலிக்கு அனுப்பி செக் பண்ணி பார்த்துட்டேன், அது உண்மைதான் சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மேயர் இருந்துட்டு பயங்கரமாக கைத்தட்டி சிரிச்சிட்டு என்ன ஒரு சந்தோஷமான செய்தி, அந்த ஜேமி பையன் மட்டும் செத்து போயிட்டானா அவனோட சொத்து அவனோட ஆளுங்க அப்புறம் அவனோட சீக்கிரம் டெக்னிக் எல்லாத்தையும் நான் எடுத்துக்குவேன், அதனால் உடனே அந்த லார்சன் ஃபேமிலியை சுற்றி நம்ம ஆளுங்களை போடுங்க, அந்த ஈகிள் பர்க்கில் இருக்க யாருமே அந்த லார்சன் ஃபேமிலியோட எந்த தொடருமே வச்சுக்க கூடாது, எல்லாத்தையுமே தடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முன்னாடி போய் எப்படி நடிக்கிறதுன்னு சொல்லி நடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அழுதுகிட்டே கஷ்டமாக இருக்க மாதிரி ஜேமி என்னோட உயிர் நண்பனோட பையனை என்னோட மருமகனா வந்திருக்க வேண்டிய உனக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லிட்டு நடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதே சமயத்தில் நம்ம ஹீரோ அவன் வீட்டில் ஒரு சேரில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு வாங்கடா வாங்க உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு டெரராக சொல்கிறதோட இந்த சாப்டர் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.